தொடர்ந்து நம்ம ஈரான் மற்றும் காசாவுடைய நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்ப வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பா பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை சமாதானம் வந்து பேசுறதுக்கு அமெரிக்கா கூப்பிட்டுருக்காங்கன்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். அதாவது ஈரானை வந்து அணு ஆயுதம் ஒப்பந்தத்தை பத்தியான ஒரு பேச்சுவார்த்தை கூப்பிட்டிருந்தாங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நேரத்தெல்லாம் கூப்பிடல, இது ஒரு ஒரு வருஷமாவே கூப்பிட்டு இருக்காங்க. கடைசியா அந்த பன்னெண்டு நாள் போறப்ப கூட நமக்கு ஞாபகம் இருக்கு, அந்த ஒரு ஒப்பந்தத்தை கையெழுத்து போடாதனாலதான் இஸ்ரேல் வந்து அடிச்சாங்க. என்ன சொல்லி அடிச்சாங்கன்னா, நீங்க வந்து அணு ஆயுத உற்பத்திக்கு வந்து அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டு நிறுத்தல, அதனால நாங்க வந்து என்ன பண்றோம்னா உங்களை தாக்குறோம், ஏன்னா நீங்க அணு ஆயுதம் உற்பத்தி பண்ணா எங்களுக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தான் போய் இஸ்ரேல் அடிச்சாங்க. இப்ப மறுபடியும் அந்த நிறுத்தப்பட்ட பேச்சுவார்த்தைக்காகத்தான் மறுபடியும் அமெரிக்கா ஈரானை கூப்பிடுறாங்க. இந்த பேச்சுவார்த்தை ஒரு தடவை ரெண்டு தடவைலாம் கிடையாது, பத்து தடவைக்கு மேல வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கு இந்த ஒரு வருஷத்துக்குள்ள. ஃபர்ஸ்ட் வந்து அமெரிக்கா கூப்பிட்டாங்க, அப்ப வந்து ஈரான் கையெழுத்து போடல, அந்த சமயத்துல இஸ்ரேல் அடிச்சாங்க. அப்புறம் இஸ்ரேல் அடிச்சு முடிச்சதுக்கு பிறகு அமெரிக்கா கூப்பிட்டாங்க, அப்பயும் ஈரான் கையெழுத்து போடல. அதுக்கப்புறம் வந்து அமெரிக்காவே ஈரான் அடிச்சாங்க, அப்பவும் கூப்பிட்டாங்க, அப்பவும் வந்து ஈரான் கையெழுத்து போடல. கொஞ்ச நாள் கழிச்சு கையெழுத்து போட முடியாது, இனி எங்க இஷ்டம்னு சொல்லிதான் அமுச்சு விட்டு இருந்தாங்க. இந்த நிலைமையில இப்ப போர் வரக்கூடாதுன்னா நீங்க அந்த ஒப்பந்தத்தை ஏத்துக்கோங்க, கையெழுத்து போடுங்கன்னு அமெரிக்கா கூப்பிட்டுருக்காங்க. இந்த இடத்துல ஈரான் இன்னைக்கு என்ன அறிவிப்பு கொடுத்திருக்காங்கன்னா, நாங்க பேச்சுவார்த்தைக்கு வரோம், ஆனா பேச்சுவார்த்தை துருக்கியில நடக்கக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. ஏன்னா வந்து துருக்கியில தான் பேச்சுவார்த்தை நடக்கணும்னு சொல்லிட்டு அமெரிக்கா முடிவு பண்ணி தான் கூப்பிட்டு இருந்தாங்க. வெள்ளிக்கிழமை வந்து துருக்கியில நடக்கிறதா இருந்த இப்ப பேச்சுவார்த்தையை ஈரான் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களுக்கு துருக்கி மேல நம்பிக்கை இல்ல, ஓமான்ல வைங்கன்ட்டாங்க. இது துருக்கிக்கு ஒரு பெரிய அவமானம் தான் சொல்லணும். சும்மா யாரு பார்த்தாலும் சப்போர்ட் பண்ணிட்டே இருப்பாங்க இந்த துருக்கி. அமெரிக்காவுக்கும் ஓகேன்றுவாங்க, இஸ்ரேலுக்கும் ஓகேன்றுவாங்க, சவுதிட்டையும் வந்து நட்பு பாராட்டுவாங்க, ஈரான்ட்டையும் நட்பு பாராட்டுவாங்க, காசாவுக்காக ஏதோ உயிரே கொடுக்குற மாதிரி பேசுவாங்க, ஆனா ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க. அதனால இன்னைக்கு வந்து ஈரான் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த இடத்துல பேச்சுவார்த்தைக்கு வர்றதே எங்களுக்கு உயிர் போனாலும் உயிர் போயிடும், அந்த அளவுக்கு பாதுகாப்பற்ற இடம்னு சொல்லிட்டு துருக்கியில பேச்சுவார்த்தை வேணா ஓமான்ல வைங்கன்ட்டாங்க. இப்ப ஓமான்ல வைக்கிறது ஒரு பக்கம் இருந்தா இன்னொரு அறிவிப்பு சொல்லிட்டாங்க, அரபு நாடுகள்ல அதுல கலந்து கொள்ளக்கூடாதுன்னு இருக்காங்க. ஏன்னா பேச்சுவார்த்தைன்னா என்ன, அமெரிக்காவுக்கு ஈரானுக்கு நடுவுல பிரச்சனைனா இதுக்கு இவங்க போய் சவுதி, கத்தாரு, யுஏஇ, இன்னும் வந்து பார்த்தா துருக்கி, பல நாடுகளை என்ன பண்ணிருக்காங்கன்னா பாகிஸ்தான் முதல் கொண்டு கூப்பிட்டு வச்சிருக்காங்க நாளைக்கு அந்த வெள்ளிக்கிழமைக்கு. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா ஈரானு அவங்க எல்லாம் யாரும் வரக்கூடாது, வரவும் வேண்டாம், நாங்க யாரையும் அழைக்கல, நாங்க வந்து அமெரிக்கா கிட்ட மட்டும் தான் பேச்சுவார்த்தைக்கு போவோம்னு சொல்லிட்டாங்க. அப்ப ஈரான் இன்னைக்கு ரெண்டு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. துருக்கியில இருந்து ஓமானுக்கு மாறுது, ஓமான்ல இருந்து பேச்சுவார்த்தை நடைபெறும், அதையும் வேற யாரும் நடக்கக்கூடாது, அதுலயும் வேற யாரும் கலந்து கொள்ளக்கூடாது, நாம தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த நேரத்துல வந்து பார்த்தா இஸ்ரேல் வந்து இன்னைக்கு என்ன செய்தியை வந்து ஒளிபரப்பிட்டு இருக்காங்கன்னா, இந்த பேச்சுவார்த்தையில அவங்க பேலஸ்டிக் ஏவுகணைகள், அவங்களுடைய ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள், இதுக்கப்புறம் வந்து அணு ஆயுதம், இந்த மூணையுமே அவங்க அழிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க.
ஆரம்பத்துல இருந்தே ஈரான் தெளிவா சொல்லிட்டாங்க, நீங்க அணு ஆயுதத்தை மட்டும் பத்தி பேசுங்க, யுரேனியம் பத்தி பேசக்கூடாது, அதுக்கப்புறம் பேலிஸ்டிக் பத்தியோ ஹைப்பர்சோனிக் பத்தியோ பேசக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க அமெரிக்காவுக்கு. அமெரிக்கா சரின்னு சொல்லிதான் பேச்சுவார்த்தைக்கு வராங்க. ஆனா இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்கா பேச போறதே எல்லாத்தையும் பத்தி தான், அப்படி ஏதாவது ஒண்ணுக்கு வந்து சம்மதிக்கலைனாலும் கூட இந்த போர் வரும் அப்படிங்கிற மாதிரி இஸ்ரேல் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு ஈரான்ட்ட எதுவுமே இருக்கக்கூடாதுங்கிறாங்க. இஸ்ரேல்கிட்ட எல்லாமே இருக்கு, ஹைப்பர்சோனிக் இருக்குது, பேலிஸ்டிக் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனா வந்து ஈரான்ட்ட எதுவுமே இருக்கக்கூடாதுங்கிறாங்க. அணு ஆயுதம் மட்டும்தான் வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இந்த உலகத்துல ரூல்ஸ் இருக்குது. ஆனா அதை தவிர மத்த எல்லாத்தையும் வந்து எந்த நாடு வேணா தயாரிச்சு வச்சுக்கலாம், இல்ல வாங்கி காசு கொடுத்து வச்சுக்கலாம். அப்படி இருக்கும்போது அதை பத்தி பேசினா கண்டிப்பா ஈரான் ஒத்துக்கவும் மாட்டாங்க. அதெல்லாம் அவ்வளவு தயாரிச்சு வச்சிருக்காங்க, இருபது நாயிரம் நாற்பது தயாரிச்சு வச்சிருக்காங்க பங்கருக்குள்ள. அதையெல்லாம் அவங்க ஒப்படைக்கவும் மாட்டாங்க, அழிக்கவும் மாட்டாங்க. அதனால ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பேச்சுவார்த்தை பலனே அளிக்காது, கண்டிப்பா இந்த பேச்சுவார்த்தை தோல்வியில தான் முடியும், தாக்குதலுக்கான வேலையை தான் இந்த வார கடைசியில என்ன பண்ணுவாங்க, சனி ஞாயிறுல வந்து முடிவு பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இஸ்ரேல் இதவே காரணமா வச்சு பாருங்க அவங்க ஓகேன்னு சொல்லல, அடிச்சிடலாம் அவங்கள அப்படின்னு சொல்லிட்டு திசையை திருப்புவாங்கன்னு சொல்லப்படுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எப்படி வெள்ளிக்கிழமை முடிஞ்சதுக்கு பிறகு அதனுடைய அப்டேட்டும் நம்ம வந்து தெரிவிப்போம். அப்படியே நம்ம இங்க இருந்து இஸ்ரேலுக்குள்ள போயிட்டோம்னா, இஸ்ரேல இன்னைக்கு ஒரு கார்ல குண்டு வெடிப்பு நடந்திருக்குது. அதுல வந்து பார்த்தா இரண்டு பேர் உயிரிழந்திருக்காங்க, நான்கு பேர் படுகாயம் அடைந்திருக்காங்க. உங்களுக்கே தெரியும், அங்க ஏதாவது நடந்தாவே அவங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து குறி வைக்கிறது ஒண்ணு காசா, அப்படி இல்லைன்னா வெஸ்ட் பேங்கை தான் வந்து குறி வைப்பாங்க. காசால இருந்து யாரும் வெளியே வர முடியாது. அதனால பாலஸ்தீன மக்கள் வந்து வெஸ்ட் பேங்க்ல இருக்காங்கல்ல, அவங்க வந்து காசால நடக்கக்கூடிய அநியாயத்துக்கும் வெஸ்ட் பேங்க்ல நடக்கக்கூடிய அநியாயத்துக்கும் பதிலடி கொடுக்கறதுக்காகத்தான் இஸ்ரேல்ல இந்த மாதிரியான தாக்குதலை நடத்துறாங்க. இதை வந்து பல தடவை வந்து வெஸ்ட் பேங்க்ல இருந்தே ஒத்து இருக்காங்க. அதனால இந்த தடவை அவங்க தான் நடத்தி இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கும்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. இஸ்ரேல் வந்து அத்துமீறி வந்து வெஸ்ட் பேங்க்ல வந்து நிறைய தாக்குதல் நடத்துறதுனால இந்த ஒரு குண்டுவெடிப்பு வந்து அரங்கேறி இருக்கு. இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.